Vanchinathan அவர்கள் ஒரு முக்கியமான வழக்கறிஞர். எந்த அளவுக்கு முக்கியமான வழக்கறிஞர் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ஆறுமுக சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் வந்து உள்ள போய் தேவாரம் திருவாசகம் பாடணும்னு ஆசைப்படுறாரு. அது ஒன்றும் தப்பா? தப்பே இல்லை. இந்த உரிமை மற்ற கோயில்களில் கிடைக்குது இல்லை, ஏன் வந்து அங்கே கிடைக்க மாட்டேங்குது? அம்பலத்தில் கிடைக்க மாட்டேங்குது, சிற்றம்பலத்தில் கிடைக்க மாட்டேங்குது, பொன்னம்பலத்தில் கிடைக்க மாட்டேங்குது, சோழன் கட்டிய கோயிலில் ஏன் எனக்கான உரிமை மறுக்கப்படுகிறது அப்படின்ற கேள்வியோட அவர் உள்ள போய் பாடுறாரு. அவரை அடிச்சு விரட்டி விட்டாங்க. யாரு? சனாதன தர்மப்படி வாழ்றவா, எந்த தப்பும் செய்ய முடியாதவா, அவ வந்து அடிச்சு விரட்டி விட்டா. சாமிநாதன் சார் என்ன சொல்றாரு? சனாதன தர்மப்படி வாழ்றவா எந்த தப்பும் பண்ண மாட்டான். சனாதன தர்மப்படி வாழ்றவா ஒரு வன்னியரை வந்து மேடையில் ஏறுனா அடிச்சு விரட்டி கீழே துரத்தி விடலாமா? Vanchinathan அவர்களும் சேர்ந்து தான் அந்த அந்த ஆறுமுகம்ன்ற அந்த பாடகரை வந்து, அந்த சிவபக்தரை வந்து தோளில் தூக்கி வச்சு அந்த அம்பலத்துக்கு தூக்கிட்டு போவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, இந்த சமூகத்திற்காக அவர்கள் ஆற்றிய உழைப்பு. Vanchinathan ஏன் போராளி என்றால், ஒரு ச சாதியை சேர்ந்தவர்கள் இன்னொரு தனிநபரை அடித்து விரட்டி இருக்கிறார்கள் என்றால் அதை காப்பாற்றுவதற்கு வழக்கை நடத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட களத்தில் அந்த ஆறுமுகத்தை தோளில் தூக்கி வைத்து நீ பாடியா தேவாரத்தன் தூக்கிட்டு போய் நின்னார்ல, அதனால தான் அவர் போராளி. அவரை போராளின்னு சமூகம் சொல்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு சாமிநாதன் சார். அதே போல உங்களை இந்த சமூகம் என்னவாக பார்க்கிறது என்பதற்கும் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது.